Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அந்த ஆன்மீக பரிகாரம் பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா வந்து சொல்லிடுறேன். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 7வது மாதமான ஜூலை மாதத்துடைய 3ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 3வது மாதமான ஆணி மாதத்துடைய 19ஆம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான எச்சரிக்கையான ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். நாளைய புதன்கிழமை அப்படி என்ன எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை பிரதோஷமானது வருதுங்க. நாளை நாள் வரக்கூடிய இந்த பிரதோஷம் மிக முக்கியமான ஒரு பிரதோஷங்க. புதன்கிழமை வந்திருக்கக்கூடிய புதன் வார பிரதோஷங்க. சிவனுடைய இந்த ஒரு நாம சொன்னால் போதும், எந்த சோதனையும் உங்களுக்கு தகரும். ஸோ எந்த நாம சொல்லணும், எந்த சோதனை தகரும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நாளை நாள் சிவனுடைய எந்த நாம சொல்லணும், எந்த மாதிரியான சோதனை எல்லாம் நமக்கு இந்த மந்திரம் சொல்கிறதுனால நகரும் அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ பிரதோஷம் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு உரிய நாள். இந்த உலகத்தை காக்கிறதுக்காக ஆழக்கால விஷத்தை சிவபெருமான் உண்டு மயங்கி இருந்த வேலை இந்த பிரதோஷ வேலை. இந்த பிரதோஷ வேலையில் நாம் என்ன வேண்டுதல் வைத்தாலும் அந்த வேண்டுதல் நமக்கு நிறைவேறும். அவருக்குரிய சில மந்திரங்கள்லாம் வந்து இருக்குது. அந்த மந்திரங்களை அந்த பிரதோஷ வேலையில் சொல்லும்போது அந்த நேரத்தில் நாம் சொல்லக்கூடிய மந்திரம் நம்ம வாழ்க்கையை வந்து புரட்டி போடும். ஸோ நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் பிரதோஷத்துடைய மகிமையே மகிமை தான். ஸோ இந்த வீடியோவில் அந்த மகிமையை வந்து நான் உங்களுக்கு ஃபுல்லாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த மகிமை நிறைந்த நாளில் என்ன மந்திரம் சொன்னால் நம்மளுடைய கஷ்டங்கள் சோதனைலாம் தகரும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த மந்திரத்தை மட்டும் மறக்காமல் சொல்லுங்கள். சரி வாங்க, மந்திரம் என்ன, அது எப்படி சொல்லணும், எந்த நேரத்தில் சொல்லணும் அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஸோ நாளைய புதன் வார பிரதோஷத்தின் சிறப்புகளையும் நன்மைகளையும் தெரிந்து கொண்டு பலன் பெறணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து எல்லா தாள்களையும் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு பிரதோஷ காலத்தை பற்றி பார்க்கலாம். பிரதோஷ காலம் என்பது சிவனை வழிபடுவதற்கு ஏற்ற ஒரு காலம். எல்லாவித தோஷங்களையும் நீக்கி நமக்கு ஆசீர்வாதமான வாழ்க்கையும் முக்தியும் அளிக்கக்கூடியது என்றால் அது இந்த பிரதோஷ விரதம் என்று சொல்லலாம்.
பிரதோஷ தினங்களை பொறுத்த வரைக்கும் திங்கள் வரக்கூடிய ஒரு பிரதோஷம் சோமவார பிரதோஷம் என்று அழைக்கப்படும். சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் மகா சனி பிரதோஷம் என்று அழைக்கப்படும். ஸோ இப்படி ஒவ்வொரு கிழமையில வரக்கூடிய பிரதோஷமும் ஒவ்வொரு கிழமைக்கேற்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அதில் புதன்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் புதன்வார பிரதோஷம் என்று அழைக்கப்படும். மேலும் இந்த பிரதோஷ வழிபாடு ரொம்ப நாம் செய்கிறது அவசியம். புதன்வார பிரதோஷம் புதன்கிழமை அன்று ஐயன் சிவனை வழிபடும் போது நந்திதேவருக்கு அருகம்புல் சாத்தி வழிபாடு செய்ய வேண்டியது அவசியம். சிவனை வழிபாடு செய்யக்கூடிய போது நந்தியையும் சிவனையும் சேர்ந்து வழிபாடு செய்யணுங்கிறது தான் இதன் மூலியமாக குறிப்பிடப்படுது. ஸோ நந்திதேவருக்கு அருகம்புல் சுற்றி வழிபாடு செய்ய வேண்டும், அதாவது அருகம்புல் சாத்தி வழிபாடு செய்ய வேண்டும். சிவனுக்கு இந்த நாள் அன்னைக்கு மல்லிகை, வில்வோ, மறிக்கொழுந்து ஆகிய மலர்களால் பூஜை செய்து அர்ச்சனை பண்ணி வழிபாடு செய்யணும். அது மட்டும் இல்லாமல் பச்சரிசி, பாசிப்பயிறு போன்றவையெல்லாம் நன்கு ஊற வைத்து அப்போடு வெல்லம் கலந்து கொள்ளுங்க. இதோடு காப்பரிசி கொஞ்சம் கலந்து நந்திக்கு படைத்து நாளை நாள் வணங்க வேண்டும். கூடவே சிவனுக்கு சக்கரை பொங்கல், பாயாசம், பானகம் ஆகியவை வைத்து வழிபாடு செய்யணும். நாளை தினம் சிவனை விரதமிருந்து வழிபட்டால் எந்த சோதனையாக இருந்தாலும் தகர்ந்து விடும். விரதம் இருக்க முடியாதவங்க முழு நம்பிக்கையோடு ஓம் நம சிவாய அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொன்னாலே நினைத்த காரியம் கைகூடும். கெட்ட வினைகள் எல்லாமே விலகி நல்ல விஷயங்கள் நடக்க நாளை நாள் சிவனை வணங்குங்க. இந்த ஆண்டு கரெக்டாக ஜூலை 3ஆம் தேதி புதன்வார பிரதோஷம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 19ஆம் தேதி அன்னைக்கு ஆனி மாதத்தில் வருது. இது தேய்பிறை புதன்வார பிரதோஷம். நாளை மாலை 3:15 மணிக்கு தொடங்கி கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை 7:30 வரைக்குமே வந்து திரியோதச திதியில் உச்ச நேரமாக இருக்குது. அந்த நேரத்துலேயே நாம் பிரதோஷ பூஜை செய்கிறது ரொம்ப சிறப்பு. பிரதோஷமான நாளை நாள் விரதமிருந்து வழிபட்டால் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக நம்ம வாழ்க்கை மாறும் என்று சொல்லப்படுது. அப்படி விரதம் கடைபிடிக்க முடியாதவங்க பால், பழம் ஆகியவற்றை உண்டு விரதம் நாளை நாள் இருக்கலாம். பிரதோஷ விரதம் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளையும் சுமூகமாக தீர்த்து வைக்கும் என்பது ஐதீகம். அதனால் அந்த நம்பிக்கையோட நாளை நாள் வழிபாடு வந்து செய்யுங்க. பிரதோஷம் அன்று இவ்வளோ நேரம் நாம் விரதம் இருக்கிறத பற்றி பார்த்துட்டோம். இப்போ அந்த நேரத்தில் சொல்ல வேண்டிய அந்த மந்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். அது என்ன மந்திரம், அதை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத இப்போ சொல்கிறேன். தெளிவாக அதை நோட் பண்ணி அதை மட்டும் செய்திடுங்க. பிரதோஷ தினமான நாளை நாள் ஓம் நம சிவாய அப்படிங்கிற இந்த 5 எழுத்து மந்திரத்தையும் மக மிருத்யுங்க சுந்தர மந்திரமும் கணக்கின்றி நாளை நாள் உச்சரிக்க வேண்டும். உங்களால் எவ்வளவு முறை நாளை நாள் சொல்ல முடியுமோ அத்தனை முறையும் நாளை நாள் உச்சரித்தால் நல்லது நடக்கும். பிரதோஷ வேலை அந்த நேரமாக இருந்தாலும் பிரதோஷ நாள் அப்படிங்கிறது நாள் ஃபுல்லாகவே இருக்குது. ஸோ அதனால் நாளை நாள் நாள் ஃபுல்லாக உங்களுக்கு எவ்வளோலாம் வந்து இதை சொல்ல முடியுதோ அவ்வளோலாம் இந்த மந்திரத்தை உச்சரித்துக்கிட்டே இருங்க. பிரதோஷ பூஜையில் நேரடியாக பங்கேற்க முடியாமல் இருக்கிறவங்க நாளை தினம் சிவனுக்கு நடைபெறக்கூடிய 16 வகை அபிஷேகங்களுக்கு உங்களால் முடிஞ்சதை கொடுங்க.
பால், தயிர், தேன், இளநீர், பன்னீர், சந்தனம் ஆகிய அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்க. அப்படி வாங்கி கொடுப்பவர்கள் எங்கு இருக்கிறார்களோ அங்கிருந்து சிவனை மனதார நினைத்து சிவநாமத்தை அந்த நேரத்தில் பிரார்த்தனை செய்யுங்க. உங்களுடைய நாமம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அதாவது உங்களுடைய நாமங்கிறது வந்து என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் அபிஷேகம் பண்ணி அந்த நேரத்தில் நீங்கள் நாமம் சொல்வதனால பிரதோஷ விரதம் கடைபிடித்து பலனை வந்து பெற முடியும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. அதனால தான் இந்த நம்பிக்கையாக சொல்லப்படக்கூடிய விஷயத்தை நாளை நாள் செய்யுங்க என்று சொல்கிறேன். ஸோ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒர்க்கெல்லாம் வந்து இருக்கும். ஒர்க்கை விட்டுட்டு நம்மளால் பூஜையெல்லாம் வந்து கலந்துக்க முடியாது. அப்படியெல்லாம் இருக்கிறவங்க பூஜையில் கலந்துக்க முடியலேன்னு வருத்தப்படுவீங்கள்ல, அதனால தான் இனி நீங்கள் வருத்தப்பட தேவையில்ல. நீங்கள் அபிஷேக பொருட்களை மற்றவங்க கிட்ட வாங்கி கொடுத்துட்டு பிரதோஷ பூஜை நடக்கக்கூடிய அந்த நேரத்தில் நீங்கள் வேலையில் இருந்தாலும் மனசார நீங்கள் சிவனை நினச்சி பூஜை பண்ணுற மாதிரி நீங்கள் நினச்சிக்கிட்டு மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருந்தாவே உங்களுக்கு பூஜை செய்த பலன் வந்து கோவிலில் செய்தது வந்து கிடைக்கும். அதாவது கோவிலில் போய் நீங்களே நின்று செய்த பலன் கிடைக்கும். ஸோ நாளை நாளை மட்டும் தவற விட்டுறாதீங்க. நாளை நாள் என்ன மந்திரம் சொல்லணும், எந்த நேரத்தில் சொல்லணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம். ஸோ பார்த்தது கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரதோஷத்தை சாதாரணமான நாளாக நினைக்கிறோம். உண்மையாலுமே பிரதோஷம் ஒரு சாதாரண நாள் கிடையாது. நம்ம தலையெழுத்து மாற்றக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நாள்னால் அது இந்த பிரதோஷத்தை வந்து சொல்லலாம். ஆழகால விஷத்தை சிவபெருமான் உண்டு மயங்கி இருந்த நேரம்தான் இந்த பிரதோஷ நேரம். இந்த நேரத்தில் நந்திதேவர் நடனமாடி நந்திதேவர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவபெருமான் கிட்ட நம்மளுடைய வேண்டுதல்களை சொல்லுவாராம். அதனால தான் இந்த நேரத்தில் நந்திதேவருக்கு அபிஷேகம் நடைபெறுவது ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுது, செய்யப்பட்டுட்டு இருக்கு. எல்லா கோவில்கள்லையும் பூஜை நடக்கும்போது நந்திதேவருக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரதோஷ வேளையில் பூஜை நடக்கும். சிவனுக்கு அபிஷேகம் நடக்கும்போது நந்திக்கு அபிஷேகம் நடக்கும். நந்தியுடைய கொம்புகளுக்கு இடையே தான் சிவனை நாளை நாள் தரிசனம் பண்ணும். அப்படி பார்த்தா ஆடிட்டு இருக்கக்கூடிய அந்த நந்தியுடைய இதில் சிவபெருமானை பார்த்த புண்ணியம் நமக்கு அளவு கடந்தது கிடைக்குமா? ஸோ வாழ்க்கையில் நம்ம எவ்வளவோ காலகட்டத்தை இப்போ நாம் ஃபேஸ் பண்ணி பார்த்துட்ருக்குறோம். அதாவது டெக்னாலஜி படி எவ்வளவோ காலகட்டத்தில் வளர்ந்துருக்கோம். இருந்தாலும் இன்னும் சில சூட்சமங்கள் தெரியாமே இருக்குது. அதில் ஒரு சூட்சமான விஷயந்தான் இந்த பிரதோஷம். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட நாளைய பிரதோஷத்தை மிஸ் பண்ணாமல் நான் சொன்னதை வந்து செய்திடுங்க. அதே போல் இந்த டைம் வந்திருக்கக்கூடிய பிரதோஷம் புதன்கிழமை வந்திருக்கிறது தான் எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பெஷலு. காரணம் என்னன்னா, பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு பழமொழி இந்த புதன்கிழமைக்கு சிறப்புக்கு இருக்குது. ஸோ இந்த புதன்கிழமை ரொம்பவே அதிர்ஷ்டமான ஒரு நாளாக. நிறைய சுபகாரியங்கள், அப்புறம் வீட்டில் வந்து ஏதாவது முக்கியமான திருமண ஏற்பாடு, இந்த மாதிரியான இதுக்கெல்லாம் வந்து புதன்கிழமை தான் சூஸ் பண்ணுவாங்களாம். ஏன்னா இந்த நாளில் எந்த நவக்கிரக தோஷங்களும் ஏற்படாதான், எல்லா காரியமும் தடையில்லாமல் நடக்குமா.
அந்த புதன்கிழமையில் வந்திருக்கக்கூடிய பிரதோஷம் சும்மா சொல்லவே கூடாது, அற்புதமான பிரதோஷம். இந்த அற்புதமான பிரதோஷத்தில் நாளை நாள் என்ன மந்திரம் சொல்லும், என்ன மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்துட்டோம். ஸோ பார்த்தது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வழிபாடு நாளை நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த பிரதோஷத்துக்குள்ளே உங்களுக்கு நன்மை நடக்கும். இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை பிரதோஷத்துடைய சிறப்பு என்ன, நாளைய பிரதோஷத்தில் என்ன மாதிரியான மந்திரம் சொல்லணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சு அவங்களும் பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.